திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்றைய தினம் பேசியிருக்காரு. அவரு பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அம்சா வீட்டு அமித்ஷா வீட்டு கதவை தட்டுறான்னு சொல்றாரு. அது என்னப்பா தப்பு? அவர் என்ன பாகிஸ்தான் இருக்கிற உள்துறை அமைச்சரா? இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர். ஏ? அமித்ஷா வீட்டு கதவை தட்டினா தப்புன்னு சொல்றார். அப்புறம் நீ யார் கதவை தட்டி பிரதமருங்க அழைச்ச? பாரத பிரதமர் வீட்டு கதவை தட்டி தானே நீ வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல கேலோ இந்திய விளையாட்டு போட்டி நடத்தினியா இல்லையா? அப்போ நீ செஞ்சா சரி, நாங்க செஞ்சா தப்பா?